அன்பு குழந்தைகளே, இந்த அழகான நிலா வானத்தை பாருங்கள். ஒரு நாள் நிலாவில் இருந்து ஒரு சின்ன சின்ன துண்டு தவறி வேகமா கீழே வந்துச்சு. அது எங்க விழுந்தது தெரியுமா?
I ate the last cookie, Pati.
ஆழமான கடல் நீருக்குள்ள. நிலவின் துண்டு தண்ணிக்குள்ள விழுந்ததும் கடல் முழுக்க ஒரு ஜொலிக்கும் ஒளி பரவியது. ஆழத்துல ஒரு சுட்டி குட்டி நண்டு அதை முதல் பார்த்தது. நண்டுக்கு ஆச்சரியம் தாங்கல. ஆனா நிலா துண்டு அங்கேயே இருந்தா வானத்துல நிலா முழுசா இருக்காதே. நிலவின் துண்டை எப்படியாவது மேலே அனுப்பணும்னு நண்டு யோசிச்சது. ஆனா அதுக்கு தனியா அனுப்ப தெரியல. அப்போ அந்த பக்கமா வந்த ஒரு சின்ன சொரா மீன் மற்றும் சுறுசுறுப்பான ஆக்டோபஸ் கிட்ட தன்னோட ஆசையச் சொல்லுச்சு.
Over here!
அந்த மூணு நண்பர்களும் சேர்ந்து ஒரு குழுவா சேர்ந்தாங்க.
Are you all right?
சுறா மீன் தன்னோட பலத்தை கொடுத்தது. ஆக்டோபஸ் தன்னோட நீளமான கைகளால நிலா துண்டை புடிச்சுக்கிச்சு. சின்ன நண்டு வழிகாட்டியா முன்னாடி போச்சு. மூணு பேரும் சேர்ந்து நிலாவின் துண்ட மெதுவா மெதுவா மேல தள்ளிக்கிட்டே போனாங்க. ரொம்ப சிரமப்பட்டு கடைசியா நிலாவின் துண்டை மறுபடியும் வானத்துக்கே அனுப்பி வச்சாங்க. நிலா மேல போனதும் வானத்துல நிலா மறுபடியும் முழுசா பிரகாசிச்சது. கடலுக்குள்ள இருந்த மூணு நண்பர்களும் நிலாவின் ஒளிய பார்த்து சந்தோஷமா சிரிச்சாங்க. ஒண்ணு சேர்ந்தா எதையும் சாதிக்கலாம் குழந்தைகளே. இனி நீங்களும் நிம்மதியா தூங்குங்க.